வணக்கம். Welcome to KL Biology NEET. இன்னைக்கு நம்ம வந்து லைவ்ல என்ன பார்க்க போறோம்னா, தொடர்ந்து sexual reproduction and flowering plants நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் அண்ட் ஃப்ளாரிங் பிளான்ட்ஸ்ல நம்ம பார்க்கக்கூடியது டபுள் ஃபர்டிலைசேஷன். இந்த டாபிக்கை பத்தி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் இல்லைங்களா? டபுள் ஃபர்டிலைசேஷன்ல என்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம். After entering one of the synergid, the pollen tube released the two male gametes into the cytoplasm of synergid. One of the male gamete moved towards the egg cell and fused with its nucleus, thus completing the syngamy. நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இங்க உங்களுக்கு எம்பிரியோ சாக்ல நடுவுல உங்களுக்கு எக் இருக்கு அண்ட் சுத்திலும் நமக்கு சினர்ஜிட் இருக்கு and here it is polar nuclei and இங்க வந்து நமக்கு ஆன்டிபோடல் இருக்கு இல்லைங்களா? இப்போ மேல் கேமிட் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, it reach the cytoplasm of the synergid அப்படின்னு சொல்றாங்க. And one of the male gamete என்ன ஆகுதுன்னா, it fuse with the egg. அப்போ எக்கோட இந்த மேல் கேமிட் சேரும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஜைகோட் கிடைக்கும். அஃப்கோர்ஸ் அதோட பிளாய்டி வந்து 2n, that means diploid அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லைங்களா? Other male gamete move towards the two polar nuclei located in the central cell and fuse with them to produce triploid primary endosperm nucleus. So அடுத்த மேல் கேமிட் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலார் நியூக்ளியோட அது மூவ் ஆகி அது அங்க உங்களுக்கு வந்து ஃபியூஸ் ஆகுது. ஃபியூஸ் ஆகும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so male gamete with polar nuclei நமக்கு பிரைமரி ட்ரிப்ளாய்டு எண்டோஸ்பார்ம் அப்படின்ற ஒரு எண்டோஸ்பார்ம் ஃபார்ம் ஆகிறது. அதோட பிளாய்டி வந்து 3n இல்லைங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு என்ன கான்செப்ட் புரிஞ்சிருக்கும்? அதாவது ரெண்டு மேல் கேமிட் போலன் டியூப் வழியா நமக்கு டிராவல் ஆயிட்டு இருந்தது. முதல் மேல் கேமிட் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, எக்கோட ஃபியூஸ் ஆகி நமக்கு ஜைகோட் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இன்னொரு மேல் கேமிட் வந்து இந்த போலார் நியூக்ளியை ஆர் செகண்டரி நியூக்ளியஸோட ஃபியூஸ் ஆகி பிரைமரி ட்ரிப்ளாய்டு எண்டோஸ்பார்ம் வந்து நமக்கு ஃபார்ம் ஆகுது. இதை வந்து நம்ம ட்ரிபிள் ஃபியூஷன் அப்படின்னு சொல்றோம். Since two type of fusion, syngamy and triple fusion, take place in embryo sac, it is termed double fertilization. So இது எதனால நம்ம டபுள் ஃபர்டிலைசேஷன் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் இங்க சின்கேமியும் நடக்குது அண்ட் ட்ரிபிள் ஃபியூஷனும் நடக்கிறது அப்படின்றதுனால தான் நம்ம என்ன சொல்றோம்னா இது டபுள் ஃபர்டிலைசேஷன் அப்படின்னு சொல்றோம். So syngamy plus ட்ரிபிள் ஃபியூஷன் நடக்கிறதுனால இந்த ப்ராசஸ்க்கு பேர் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா டபுள் ஃபர்டிலைசேஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? An event unique to flowering plants, central cell after triple fusion become primary endosperm cell. So அந்த நடுவுல இருந்த செல்லை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா அதுக்கப்புறமா endosperm cell அப்படின்னு சொல்றோம். And develops into endosperm while the zygote develops into embryo. So இது வந்து எண்டோஸ்பெர்மாவும் ஜைகோட் வந்து எம்ப்ரியோவாகவும் மாற்றப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு வந்து புரிஞ்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். அண்ட் உங்க நண்பர்கள் யாராவது 11th 12th படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காவது கிளாஸஸ் தேவைப்படுறது அப்படின்னாலும் நீங்க இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணலாம். அண்ட் இந்த டாபிக்கான கொஸ்டின்ஸ் நம்ம வந்து ஆஸ் யூஷுவல் எல்லா டாபிக்குமே என்ன பண்றோம்னா எம்சிக்யூ மட்டும் டிஸ்கஸ் பண்றதுல அசர்ஷன் அண்ட் ரீசன் அந்த டாபிக்கோடது அண்ட் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினுமே நம்ம டிஸ்கஸ் பண்றோம். ஸோ இது உங்களுக்கு தேவைப்படுறது அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்க கொஸ்டின் அப்படின்னு சொல்லி நீங்க டைப் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா you will get the question. So WhatsApp பண்ணுங்க and you will get the question for every day. So இது உங்களுக்கு வந்து எப்படி சைகோட்டுக்கு அப்புறமான கண்டிஷன். இப்போ இங்க வந்து ஒரு எக்கோட வந்து ஒரு மேல் கேமெட்டும் அண்ட் போலார் நியூக்ளியோட உங்களுக்கு மேல் கேமெட்டும் ஃபியூஸ் ஆன பிறகு primary endosperm and of course இங்க வந்து உங்களுக்கு ஜைகோட் ஃபார்ம் ஆயிடுது. ஜைகோட் வந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் போகக்கூடிய ஸ்டேஜஸ், அதாவது 2 cell stage where you will get suspensor and basal. அதுல வந்து உங்களுக்கு பேசல் செல் டிவைட் ஆகிட்டே இருக்கும். அண்ட் சஸ்பென்சார்ல வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ்டோரியம் ஃபார்ம் ஆகி it's at the nourishment and supply to the developing embryo அப்படின்றதெல்லாம் நம்ம இங்க படத்துல தெரிஞ்சிக்க முடியறது இல்லையா? அண்ட் இது என்சிஆர்டி டயக்ராம், இதுல லேபிளிங் நீங்க பாத்துக்கணும். ஸ்டேஜஸ் வந்து குரானாலஜிக்கல் ஆர்டர் கேட்கலாம். Zygote, pro embryo, globular embryo, heart shape embryo and cotyledon, இதுதான் வந்து ஆர்டரா இருக்கும். அண்ட் இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். And please share with your friends and subscribe KL Biology NEET and support. உங்களுக்கு இந்த டாபிக்கான கொஷின்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நீங்க இந்த நம்பருக்கு கொஷின் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா you will get the question for the topics. Post fertilization structure and events. Following double fertilization, events of endosperm and embryo development, maturation of ovule into seed and ovary into fruit are collectively called post fertilization event. So ovule வந்து என்னவா மாற்றப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீடாகவும், ஓவரி என்னவா மாற்றப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமாகவும் ஃப்ரூட்டாகவும் மாற்றப்படுகிறது. இந்த ப்ராசஸாக தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஃபர்டிலைசேஷன் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா?
Endosperm. Endosperm development precedes embryo development. Why? Endosperm முன்னாடியே ஃபார்ம் ஆயிடுது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அது அப்பதான் டெவலப்பிங் எம்ப்ரியோக்கு வந்து நரிஷ்மெண்ட் கொடுக்க முடியும் இல்லைங்களா, அதுக்காக தான். The primary endosperm cell divides repeatedly and forms a triploid endosperm tissue. And இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். அண்ட் உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க. Please subscribe KL Biology NEET and support. உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் இந்த டாபிக்ல உள்ளது வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்க கொஸ்டின் சொல்லி கமெண்ட் போட்டீங்கன்னா உங்களுக்கு உங்க நம்பருக்கு அனுப்பப்படும். ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்க. Endosperm tissue. The cells of this tissue are filled with reserve food material and used for nutrition of developing embryo. So இதுல வந்து உங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்டோஸ்பெர்ம்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு தான் இருக்கு, ஃபுட், ரிசர்வ் ஃபுட் மெட்டீரியல். அப்ப அந்த ஃபுட் மெட்டீரியல் எதுக்காக இருக்கும்? எம்ப்ரியோவோட வளர்ச்சிக்காக தான் இருக்கும் இல்லைங்களா? In the most common type of endosperm development, the primary endosperm nucleus undergoes successive nuclear division to give rise to free nuclei. So உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, கேரியோகைனசிஸ் மாதிரி தான் இங்கேயும் எண்டோஸ்பெர்ம் வந்து ரிப்பீட்டடா செல் பிரிதலுக்கு உட்பட்டு நிறைய உட்கருக்களை உண்டாக்கி இருக்கும். அப்போ வந்து செல் சுவர் வந்து ஃபார்ம் ஆயிருக்காது. அப்ப அதை நம்ம என்ன சொல்லுவோம்? ஃப்ரீ நியூக்ளியர் எண்டோஸ்பெர்ம் அப்படின்னு சொல்லுவோம். Free nuclear. This stage of endosperm development is called free nuclear endosperm. So cell வந்து உட்கரு வந்து பிரிதலுக்கு உட்படும், செல் சுவர் ஃபார்ம் ஆகாது அப்படின்னும் போது ஃப்ரீ நியூக்ளியர் எண்டோஸ்பெர்ம் அப்படின்னு சொல்றோம். Subsequently, cell wall formation occurs and endosperm becomes cellular. அதற்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து செல் சுவர் ஆனது ஃபார்ம் ஆகப்பட்டு அது செல்லுலாரா மாற்றப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. The number of free nuclei formed before cellularization varies greatly. So செல் சுவர் எழுப்பப்படுவதற்கு முதலாக எத்தனை உட்கருக்கள் உருவானது அப்படின்றது ஒரு ஒரு செடிகளுக்கும் வேறுபடும். The coconut water from tender coconut that you are familiar with is nothing but free nuclear endosperm. நம்ம இளநீர் சொல்லி குடிக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நமக்கு தெரியும் நியூட்ரிஷனல் என்ரிச்மெண்ட் இருக்கு, அதுல வந்து எல்லா விட்டமின்ஸ் இருக்கு, மினரல்ஸ் இருக்கு அப்படின்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? அது ஆக்சுவலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு free nuclear endosperm made up of thousands of nuclei. அதுல வந்து உட்கருக்கள் வந்து ஆயிரக்கணக்கில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. And surrounding white kernel is cellular endosperm. அதை சுத்தி இருக்கிற அந்த வெள்ளை தேங்காய் வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்லுலார் எண்டோஸ்பெர்ம். அப்ப வந்து அந்த இளநீர், கோகனட் வாட்டர், டெண்டர் கோகனட் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து ஃப்ரீ நியூக்ளியர் எண்டோஸ்பெர்ம். இது அடிக்கடி உங்களுக்கு கேள்விகள்ல வரக்கூடியது, ஃப்ரீ நியூக்ளியர் எண்டோஸ்பெர்ம் அப்படின்னும். அதற்கப்புறமா வந்து ஒயிட் கோகனட், அந்த ஒயிட் போர்ஷனை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா செல்லுலார் எண்டோஸ்பெர்ம் அப்படின்னும் சொல்றோம். ஸோ இந்த பேராகிராஃப்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எண்டோஸ்பெர்ம் அப்படின்றது வந்து செல் பிரிதலுக்கு உட்பட்டு உங்களுக்கு உருவாக்கும் போது அது கண்டினியூஸா உங்களுக்கு உட்கருக்கள் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல் பிரிதலுக்கு உட்படும். அப்படி ஆகும்போது அது செல் சுவர் எழுப்பப்படாததுனால அதுக்கு பேர் நம்ம என்ன சொல்றோம்? ஃப்ரீ நியூக்ளியார் எண்டோஸ்பாம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதுக்கப்புறமா அது செல் சுவர் எழுப்பப்படுகிறது. இது ஒவ்வொரு செல் ஒவ்வொரு பிளான்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த நம்பர் ஆஃப் உட்கரு வந்து மாறும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு உதாரணம் நம்ம பார்த்தோம், ஃப்ரீ நியூக்ளியாருக்கு வந்து டெண்டர் கோகனட்டும் அந்த ஒயிட் கோகனட் வந்து செல்லுலார் எண்டோஸ்பாம் அப்படின்னு பார்த்தோம். இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். And please share with your friends. அவங்க 11th படிக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது 12th படிக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை லாங் டேர்ம் பண்றவங்களா இருக்கலாம். தமிழ் மீடியம் குழந்தைகளுக்கு தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு தினசரி இந்த வாசிப்பு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். And subscribe KL biology NEET and support. உங்களுக்கு இந்த டாபிக்ல கேட்கக்கூடிய கேள்விகள் தேவைப்படுது அப்படின்னும் போது நீங்க வாட்ஸ்அப்ல கொஸ்டின் அப்படின்னு சொல்லி அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணப்படும். Endosperm may be either completely consumed by the developing embryo. இது வந்து எண்டோஸ்பாம் வந்து ஃபுல்லாவே யூட்டிலைஸ் ஆயிடும் அப்படின்றது வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பட்டாணி செடிகள், வேர்க்கடலை, பீன்ஸ் மாதிரியான செடிகள், அந்த விதைகள் எல்லாம் வந்து எம்பிரியோல எல்லாம் வந்து ஃபுல்லாவே கன்சியூம் ஆயிடு. அதனால அதை நம்ம என்ன சொல்லுவோம்னா நான் எண்டோஸ்பர்மஸ் சீடு அப்படின்னு சொல்லுவோம். Before seed maturation or it may persist in mature seed. சீட்ல இருந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம உதாரணத்துக்கு கேஸ்டர், ஆமணக்கு, கோகனட் இது மாதிரியான இதுல வந்து யூஸ்டு ஃபார் சீட் ஜெர்மினேஷன். அப்போ வந்து அவங்கள என்ன சொல்லுவோம்னா எண்டோஸ்பர்மஸ் சீடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சீடை வந்து ரெண்டா பிரிக்கிறோம், albuminous and non albuminous. So albuminous அப்படின்றது வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா எண்டோஸ்பர்மஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எண்டோஸ்பர்மஸ்னா எண்டோஸ்பர்மை வந்து அந்த எம்பிரியோ முழுவதுமாக கன்சியூம் பண்ணிடும் சீடு ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடியே. இதுக்கு உதாரணம் நம்ம படிச்சது பட்டாணி, வேர்க்கடலை, பீன்ஸ் போன்ற ஃபேபேசிய ஃபேமிலியில நீங்க படிச்சிருப்பீங்க. நான் அல்புமினஸ்னாலும் நான் எண்டோஸ்பர்மஸ் அப்படின்னாலும் ஒண்ணுதான். இங்கே வந்து உங்களுக்கு விதைகள்ல வந்து எண்டோஸ்பர்ம் இருக்கும் அப்படின்னும் போது இதற்கான உதாரணம் ஆமணக்கு, கேஸ்டர் அண்ட் தேங்காய் கோகனட் இல்லைங்களா? ஸோ இதுதான் இங்க பாக்குறோம். அண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, you can split the some seeds of castor, pea, beans, groundnut, fruit of coconut and look for endosperm in each case. Find out whether endosperm is persistent in cereal, wheat, rice and maize. நீங்க வந்து இந்த மாதிரி விதைகளை வந்து எடுத்து அதை அப்சர்வ் பண்ணுங்க. அதுல வந்து எண்டோஸ்பர்ம் இருக்கிறதா இல்லையா, இல்ல அரிசி போன்ற தானிய வகைகளையும் நீங்க செக் பண்ணுங்க அப்படின்னு நமக்கு கடைசியில அவங்க ஒரு கேள்வியோட முடிச்சிருக்காங்க இல்லைங்களா? இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். உங்க நண்பர்கள் யாராவது 11th 12th அல்லது லாங் டேர்ம் ரிப்பீட் பண்ற குழந்தைகளா இருந்தாங்க, தமிழ் மீடியம் குழந்தைகளா இருந்தா அவங்களுக்கு நீங்க இதை ஷேர் பண்ணுங்க.
தினசரி நம்ம NCERT line by line தமிழ்ல வாசிக்கும் போது அது அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க KL biology NEET and please support. உங்களுக்கு இதுல கேட்கப்படக்கூடிய கேள்விகள் எல்லாமே வேணும் அப்படின்ற பட்சத்துல நீங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல கொஸ்டின் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணீங்கன்னா நம்ம உங்களுக்கு தினசரி கேட்கக்கூடிய கேள்விகளை உங்களுக்கு அனுப்பப்படும். சரிங்களா? அடுத்தது வந்து நம்ம வந்து இன்னைக்கு டபுள் ஃபர்டிலைசேஷன் அண்ட் எண்டோஸ்பெர்ம் பத்தி பார்த்தோம். ஸோ டபுள் ஃபர்டிலைசேஷன்ல என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு மேல் கேமிட் போலன் டியூப் வழியா வந்தது. அதுல ஒரு மேல் கேமிட் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஜைகோட்டா ஃபார்ம் ஆச்சு, அதாவது அது எக்கோட வந்து ஃபியூஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம். அடுத்த மேல் கேமிட் என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்ட்ரல் செல் எனப்படுகின்ற செகண்டரி நியூக்ளியஸோட அது ஃபியூஸ் ஆச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ இது ரெண்டும் இந்த triple fusion and zygote formation நடக்கிறதுனால அது டபுள் ஃபர்டிலைசேஷன் அப்படின்னு சொன்னோம். அது யுனிக் இன் ஏஞ்சியோஸ்பெர்ம். இப்போ ஜைகோட்டோட வளர்ச்சியை உங்களுக்கு படத்துல கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம பார்ப்போம். எண்டோஸ்பெர்ம் அப்படின்றது வந்து முதல்ல டெவலப் ஆயிடும், அப்பதான் அது எம்பிரியோ வளரும் போது அதுக்கு நரிஷ் பண்ணும். அண்ட் எண்டோஸ்பெர்ம் வந்து திரும்ப திரும்ப உட்கருகள் பிரிதலுக்கு உட்பட்டு அதுக்கப்புறமா தான் செல் சுவர் எழுப்பப்படும். இந்த நம்பர் ஆஃப் உட்கரு வந்து ஒவ்வொரு பிளான்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும் வேரி ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் இந்த உட்கரு வந்து ஃபார்ம் ஆகி அந்த எண்டோஸ்பெர்ம் வந்து சில இடங்கள்ல விதை உருவாகுவதற்கு முன்பாகவே நன்றாக உட்கிரகிக்கப்பட்டுவிடும். அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், அல்புமினஸ் அப்படின்னு சொல்லுவோம், நான் அல்புமினஸ் சீட்ஸ்ன்னு சொல்லுவோம், அல்லது நான் எண்டோஸ்பெர்மஸ் சொல்லுவோம். இது வந்து பீ பீன்ஸ் இதுல எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி சில இதுல வந்து பர்சிஸ்ட் ஆகும், விதைகள்லயும் இருக்கும் எண்டோஸ்பெர்ம் அப்படின்னும் போது அதை நம்ம எங்க பார்ப்போம், ஆமணுக்கு, தேங்காய் அந்த மாதிரி இதுல எல்லாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா? இதை தான் நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணோம். இதை தொடர்ந்து அடுத்த கிளாஸ் நம்ம நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணுவோம். அண்ட் இப்போ இதற்கான கேள்வி பார்ப்போம். What is formed by the fusion of one male gamete the egg cell of during double fertilization in angiosperm? So ஒரு மேல் கேமெட் எதோட ஃபியூஸ், எக்கோட ஃபியூஸ் ஆனா நமக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு தெரியும் ஜைகோட். இந்த மாதிரி நேரடி கேள்விகளுக்கு நம்ம ஆன்சரை எழுதிட்டு மனசுல நினைச்சுட்டு அந்த ஆன்சர் ஆப்ஷன்ல இருக்கா அப்படின்னு பார்க்கணும். Of course it is diploid zygote. நமக்கான விடை வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பில இருக்கு. ஸோ பி என்பது சரியான பதில். ஸோ இந்த இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க, நீங்களும் கரெக்டாக யோசிச்சிருந்தீங்கன்னா. And please share with your friends and subscribe KL Biology NEET and support. இந்த நம்பருக்கு நீங்க வந்து கொஸ்டின் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து personally I will send you in WhatsApp. அடுத்த கேள்வி, during double fertilization the second male gamete fuse with which nuclei to form triploid primary endosperm nucleus?
So triploid primary endosperm nucleus எதில் ஃபார்ம் ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேல் கேமெட் பிளஸ் போலார் நியூக்ளியோட சேரும்போது தான் உங்களுக்கு இதுவாகிறது அப்படின்னும் போது போலார் நியூக்ளியை அப்படின்றது எங்க வருது? அஃப்கோர்ஸ் சில இருக்கு இந்த ஆப்ஷன். அப்போ விடை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா C is the correct answer. நீங்களும் இந்த ஆன்சரை கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல கொஸ்டின் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணீங்கன்னா இன்னைக்கு கேட்குற கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு I send you. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, during double fertilization the second male gamete fuse with which nuclei to form triploid primary என்பது டூ போலார் நியூக்ளியை என்பது நமக்கு தெரிந்த answer. Yes, it is two polar nuclei to form primary endosperm nucleus and it is triploid in nature இல்லைங்களா? ஸோ இதே நீங்களும் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க. And please share with your friends, especially Tamil medium குழந்தைகளுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். NCERT line by line Tamil reading. And உங்களுக்கு இந்த கேள்விகள் எல்லாம் தேவைப்பட்டது அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்க கொஸ்டின் சொல்லி வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா we will send you the question. What is the ploidy of the primary endosperm nucleus formed by double fertilization? Endosperm ploidy என்ன அப்படின்னா 3n அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ இது வந்து ட்ரிப்ளாய்டு இல்லைங்களா? அதுதான் உங்களுக்கு சரியான பதில். சில இருக்கு. இதே நீங்களும் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க and share with your friends and please subscribe KL Biology NEET and support. உங்களுக்கு இந்த கொஷின்ஸ் எல்லாமே தேவைப்படுது அப்படின்னா என்ன பண்ணணும் மேம் கேட்டிங்கன்னா கொஷின் சொல்லி இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் இந்த கொஷின்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவேன். What is formed by the fusion of one male gamete and egg cell during double fertilization? Diploid zygote form ஆகிறது இல்லைங்களா? ஒரு மேல் கேமெட்டும் எக்கும் ஃபியூஸ் ஆனா நமக்கு ஜைகோட் ஃபார்ம் ஆகும், which is ploidy is 2n அப்படின்னும் போது டிப்ளாய்டு. அப்போ இதுதான் சரியான பதில். பதில் வந்து நமக்கு பில இருக்கு. So don't forget to give one like and உங்க நண்பர்களோடும் பகிருங்கள். உங்களுக்கு இந்த கொஷின்ஸ் தேவைப்படுது அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கொஸ்டின் சொல்லி ப்ளீஸ் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா அந்த கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்பப்படும். அடுத்த கேள்வி அசர்ஷன் அண்ட் ரீசன் ஃபார்ம்ல இருக்கு. இதுதான் நம்மளோட யூனிக். ஈச் டாபிக்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அசர்ஷன் அண்ட் ரீசனையும் டிஸ்கஸ் பண்றோம் அண்ட் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினையும் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? Double fertilization is a characteristic feature of angiosperm. அது வந்து கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர் ஆஃப் ஏஞ்சியோஸ்பெர்ம். ஏன்னா ஜிம்னோஸ்பெர்ம்லயோ டெரிடோஃபைட்லயோ எங்கேயுமே அது பார்க்க முடியாது என்பது சரி.
Double fertilization involves two fusion. ஒன்று வந்து சின்காமி, இன்னொன்று வந்து ட்ரிபிள் ஃபியூஷன் என்பது சரி. ஸோ இதுக்கான கனெக்ஷனும் இருக்கு அப்படின்னும் போது A and R are true, R is the correct explanation of A என்பதுதான் சரி. ஏன் அதை டபுள் ஃபர்டிலைசேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க? ஏன்னா அப்படி because அப்படின்றத போட்டா அதுல ரெண்டு ஃபியூஷன் இருக்கு அப்படின்றது எக்ஸ்பிளைன் ஆகுதா இல்லையா? அதனால ஏ தான் இதற்கான சரியான பதில். அண்ட் இதை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்களும் இதுதான் ஆன்சர் அப்படின்னு கெஸ் பண்ணீங்கன்னா ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். அண்ட் ப்ளீஸ் உங்க நண்பர்களோட பகிருங்கள். Subscribe with your friends channel and support. And உங்களுக்கு இந்த கேள்விகள் எல்லாமே தேவைப்படுது அப்படின்ற போது இந்த நம்பருக்கு நீங்க கொஸ்டின் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா வாட்ஸ்அப்ல I will send you the questions. How many statements about double fertilization are correct? Double fertilization வந்து எத்தனை ஸ்டேட்மெண்ட் கரெக்ட்? இந்த மாதிரி கேள்விகள் வரும்போது அதை நீங்க வந்து ரவுண்ட் பண்ணிக்கணும். Double fertilization occurs inside the embryo sac. ஆமா, உள்பக்கமாக நடைபெறுகிறது என்பது சரி இல்லைங்களா? It involve fusion of one male gamete with egg, another with two polar nuclei என்பதும் சரி. Both male gametes come from different pollen tube. இல்லை, ஒரே போலன் டியூப்ல இருந்து தான் வருது. So only two statements are correct என்பது நமக்கு எங்க வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில தான் இதற்கான சரியான பதில் இருக்கு இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு அசர்ஷன் ரீசன் மட்டும் இல்லாம ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் அந்த டாபிக்கோடதும் நம்ம போடுறோம். அது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அண்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே ஸ்டாண்டர்டாகவும் இருக்கும். So please subscribe our channel and support. உங்க நண்பர்களோட பகிருங்கள். Don't forget to give and like. உங்களுக்கு இந்த கேள்விகள் தேவைப்படுது அப்படின்னும் போது என்ன செய்யணும்னு யோசிச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு கொஸ்டின் சொல்லி நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்பப்படும். In double fertilization, which of the following are true? Both male gametes fertilize the egg cells என்பது இல்லை. ஒரு மேல் கேமெட் தான் எக் செல்லோட ஃபியூஸ் ஆகுது. One male gamete fuse with egg, another with the secondary nucleus என்பது சரி. Double fertilization creates the primary endosperm nucleus என்பதும் சரி. அப்ப இரண்டும் மூன்றும் சரி, ஒன்று தவறு அப்படின் போது only statement 2 and 3 are true என்பது சரி இல்லைங்களா? ஸோ இது உங்களுக்குமே கரெக்டா நீங்க யோசிச்சிருந்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட பகிருங்க. அவங்க 11th படிக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது 12th படிக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது லாங் டேர்ம் படிக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது தமிழ் மீடியம் படிக்கிற குழந்தைங்களா இருக்கலாம். அவங்களோட பகிரும் போது அவங்க மிகவும் பயனுள்ளதா இருக்கும். இந்த NCERT line by line Tamil reading அவங்களுக்கு அந்த விளக்கம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த கேள்விகள் எல்லாமே ஈச் டாபிக்கான assertion reason, MCQs and statement based question தேவைப்படுது அப்படின்னா என்ன பண்ணணும்னா இந்த நம்பருக்கு கொஸ்டின் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னாவே போதும், உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாமே அனுப்பப்படும். சரிங்களா?
So உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ யாருக்காவது கிளாஸஸ் தேவை, அவங்க சென்டம் ஸ்கோர் பண்ணணும் any subject, so you can please contact the number so that it will be helpful for them. And thank you.